எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகும்படி செய்வாராக. இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம். ஏசாயா 54:3. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெருக முடியாமல், நீங்கள் சகல காரியங்களையும் செய்தும் பலனில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? சங்கீதம் 116:16 படி பக்தன் ஜெபம் செய்கிறான். கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியான், என் புத்திரன், உமது ஊழியக்காரன், என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர், அவிழ்த்து விட்டீர் என்று ஆண்டவர் நீங்கள் அவருடைய அடியாராக இருக்கிறபடியினால், அடியாருடைய புத்திரனாக புத்திரியாக இருக்கிறபடியினால், ஊழியக்காரியாக ஊழியக்காரனாக இருக்கிறபடியினால் உங்கள் கட்டுகளை அறுப்பார், அறுப்பார். நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே, நான் உமது ஊழியம் செய்கிற பிள்ளை, நான் பக்திமான்களின் பிள்ளை, நான் உமது அடியான், நீர் சொல்கிறதை அப்படியே செய்கிற உமது பிள்ளை, என் கட்டுகளை அறுத்தரலும், என் கட்டுகளை அறுத்தரலும், என் கட்டுகளை அறுத்தரலும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் கட்டுகளை எல்லாம் இப்பொழுது அறுபட்டு போவதாக. சிம்சோனுக்கு எப்படி கட்டுகள்லாம் அறுபட்டு போனதோ அப்படியே உங்களுக்கும் நடக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். அது அப்படியே நடக்கட்டும். அப்படியே என்று எல்லா கட்டுகளும் அறுந்து போய் எல்லா அணைகளும் வரட்டும் அப்பா. எல்லா நல்ல ரிப்போர்ட்டும் வரட்டும், வேலை வரட்டும், பணம் வரட்டும், சமாதானம் வரட்டும், ஒற்றுமை குடும்பத்தில் வரட்டும், ஞானம் வரட்டும், வெளிப்பாடு தேவனிடத்திலிருந்து வரட்டும், டிரான்ஸ்ஃபர் வரட்டும், ப்ரொமோஷன் வரட்டும், வீடு வரட்டும், ஸ்திரமாய் உமது பிள்ளைகள் ஸ்தாபிக்கப்படட்டும், அவர்கள் விரும்புகிறதெல்லாம் வரட்டும், நல்ல மார்க் வரட்டும் அப்பா, அட்மிஷன் வரட்டும், கனம் வரட்டும், சுகம் வரட்டும், செழிப்பு வரட்டும். ஆசீர்வதியும், கட்டுகள் எல்லாம் அறுந்து போவதாக. அருளை நீர் தருவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. அப்படியே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார்? வலதுபுறமோ இடதுபுறமோ எப்படி பெருக்கப் போகிறீர்கள்? எரேமியா 30:18-20 வரைக்கும் வாசித்து பாருங்கள். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் வீட்டின் உங்கள் வாழ்க்கையின் சிறையிருப்பை திருப்புகிறேன், சிறையிருப்பை திருப்புகிறேன். ஆமேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்கள் வாசஸ்தலங்களுக்கு, உங்கள் வேலைக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் வீட்டிற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு இரக்கம் செய்கிறார், இரக்கம் செய்கிறார், இரக்கம் செய்கிறார்.
ஆண்டவர் திரும்ப உங்களை கட்டுகிறார். மண் மேடு போல இடிந்து கிடக்கிறீர்களா, கட்டுகிறார். அரமனை போல உங்களை மாற்றுகிறார். அரமனை போல ஸ்தாபிக்கிறார். உங்களுக்குள்ளிருந்து இன்று முதல் ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் வருவதாக புறப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் உங்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்கிறார். நீங்கள் குறுகி போவதில்லை, குறுகி போவதில்லை. உங்களை மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்கிறார். நீங்கள் சிறுமை அடைவதில்லை. உங்கள் பிள்ளைகள் முன்போல இருப்பார்கள். சந்தோஷமாய் ஒருமனமாய் செழிப்போடு இருப்பார்கள். உங்கள் சபை ஆண்டவருக்கு முன்பதாக திடப்படும். உங்கள் ஊழியம் திடப்படும். உங்கள் சேவை திடப்படும். உங்களை ஒடுக்கின மக்கள் எல்லாரும் ஆண்டவரால் தண்டிக்கப்படுவார்கள். இன்று தண்டிக்கப்படுவார்கள். தைரியமாயிருங்கள். இந்த ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை சந்தோஷமாக அனுபவியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் இந்த மாதம் முழுவதும் காட்கோப்பர் ஜெபகோபுரத்துக்காக, மும்பை ஜெபகோபுரத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். எங்களோடு சேர்ந்து இந்த ஊழியத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த ஜெபகோபுரம் 6 லட்சம் பேரை சேவிக்கிறது. 300 முழு நேர ஊழியர்கள் நமக்கு தேவை. ஜெப வீரர்கள், வீராங்கனைகள் தேவை. 100 ஸ்தானாபதிகள் தேவை. இன்னும் 25 வாலிப தலைவர்கள், தலைவிகள் தேவை. இன்னும் 10 நற்செய்தியாளர்கள், எங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து ஜெபிக்கும் மக்கள் அந்த ஜெபகோபுரத்துக்கு தேவை. அதற்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் இவர்களை எல்லாம் எழுப்ப வேண்டும். இந்த 6 லட்சம் பேரும் சந்திக்கப்பட்டு பாக்கியம் பெற வேண்டும், ஆசீர்வாதம் பெற வேண்டும். அற்புதங்களை கர்த்தர் இந்த ஜெபகோபுரத்திலே செய்ய வேண்டும். அதோடு கூட எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட வேண்டும். நீங்கள் அதை ஜெபத்தோடு செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் பெருக பண்ணுவார். கர்த்தருடைய வீட்டை கட்டுங்கள், கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார். God bless you.